வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு Facebookல ஒரு செய்தியை பார்த்தேன். ரொம்ப கோவப்பட்டிருந்தார் அவரு. நான் எங்க மாமியாருக்கு வயசு எழுபத்தி மூணு வயசாச்சு, நான் ticket புக் பண்ணேன், ஆனா வந்து எனக்கு அவங்களுக்கு வந்து அப்பர் பெர்த் கொடுத்துருக்காங்க, எப்படி அவங்களால ஏற முடியும், சுகர் பேஷண்ட்டு, அடிக்கடி யூரின்லாம் போகணும், எப்படி அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி அவர் வாட்டு கண்ணா பின்னான்னு பண்றாரு. கடைசியில் அவர் என்னன்னு போய் விசாரிச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னா, இவங்க என்ன தப்பு பண்றாங்கன்னு தெரியாமலே பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த தவறை நீங்களும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. அதாவது ஒரு ட்ரெயின்ல இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ்ல கூடிய ஒரு ஆறு கோச் இருக்குன்னு வைங்களேன். இந்த ஆறு கோச்சில் ஒரு கோச்சுக்கு எண்பது டிக்கெட். அப்ப ஆறு எட்டா நாற்பத்தெட்டு, நானூற்றி எண்பது டிக்கெட். இந்த நானூற்றி எண்பது டிக்கெட்ல உள்ள ஓ எல்லா லோயர் பெர்த் கோட்டாவும் சீனியர் சிட்டிசன் கொடுப்பாங்களான்னு கேட்டா இல்லை. ஒரு நாற்பது டிக்கெட் தான் அவங்களுக்குன்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு நாற்பது முதல் ஐம்பது டிக்கெட் வரைக்கும் தான் லோயர் பெர்த் கோட்டாக்குன்னு ஒதுக்கி இருப்பாங்க. இந்த ஒதுக்குற விஷயம் எல்லாமே கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மனிதர்களாக பார்த்து ஓ இவருக்கு இந்த வயசு அப்படின்னு ஒதுக்குறது கிடையாது. ஸோ ஆகினால இந்த நாற்பது பெர்த்துகள் யாருக்குன்னா லோயர் பெர்த்துக்கு எலிஜிபிள் ஆன வயது முதியவர்கள், பிரெக்னன்ட் உமன்கள், அதாவது நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், தனியாக வரக்கூடிய பெண்கள், இவர்களுக்கெல்லாம் தான் அந்த லோயர் பெர்த்து கொடுப்பாங்க. சரி, இந்த நாற்பது டிக்கெட்டுகளும் நிறைந்து விட்டால் அப்புறம் லோயர் பெர்த் quota கிடையாது, காலியா போச்சுன்னு அர்த்தம். ஐஆர்சிடிசில போய் பார்த்தாலும் சரிதான், கவுண்டர்ல போய் பார்த்தாலும் சரிதான், நீங்க லோயர் பெர்த் கோட்டால சீட் இருந்தா தான் கொடுப்பாங்கிறத முதல்ல ஞாபகத்துல வச்சுக்கிடுங்க. ஏன்னா முதல்ல வர்றவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால உங்களுக்கு லோயர் பெர்த் quota வேணும்னா லோயர் பெர்த் கோட்டாவுக்குன்னு அலாட் பண்ண சீட்ல இடம் இருக்கணும். இருந்தா தான் லோயர் பெர்த் quota கிடைக்கும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஸோ நீங்க லோயர் பெர்த் quota வேணும்னா லோயர் பெர்த் கோட்டால சீட் இருக்கணும். அது இருக்கா நீங்க பார்க்கலாம். அல்ல ரயில்வே ஸ்டேஷன் போய் கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க, லோயர் பெர்த் கோட்டால சீட் இருக்கா சார், இருக்கு இல்ல சொல்லிடுவாங்க. சரி சரி இந்த லோயர் பெர்த் கோட்டால எப்படி சீட் வாங்குறதுன்னு சொன்னா, வழக்கம் போல ஒரு ஃபார்ம் எடுத்து நீங்க வாட்டுக்கு அதுல நாலு பேர் பேர், அஞ்சு பேர் பேரை அல்லது ஆறு பேர் பேரை மொத்தமா ஒரே ஃபார்ம்ல எழுதி கொடுத்தீங்கன்னா அது லோயர் பெர்த் கோட்டால வராது. டக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா ஜெனரல் கோட்டாக்கு மாறிடும். ஏன்னா லோயர் பெர்த் கோட்டாக்கு என்ன ரூல் கிடைக்குனாக்க, ஒரு சமயத்துல ஒரு ஃபார்ம்ல ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஃபில்அப் பண்ணி டிக்கெட் எடுக்க முடியும். அது கவுண்டர்ல போய் எடுத்தாலும் சரிதான், ஆன்லைன்ல எடுத்தாலும் சரிதான். கவுண்டர்ல போய் எனக்கு லோயர் பெர்த் quota தான் வேணும்னா அவர் தெரிஞ்சவர் சொல்லிடுவார், ரெண்டு பேருக்கு மேல எடுக்காதீங்கன்னு. ஆனா ஆன்லைன்ல வந்து கம்ப்யூட்டர் கூட சொல்லாது. நீங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து ரெண்டு பேருக்கு பதிலா மூணு பேர், மூணு பேருமே சீனியர் சிட்டிசனா இருக்கலாம், அதை பத்தி கவலை இல்லை, கம்ப்யூட்டருக்கு அதெல்லாம் தெரியாது. அதுல ரெண்டு பேர் மட்டும் நீங்க லோயர் பெர்த் quota செலக்ட் பண்ணி ஒன்னு ரெண்டுன்னு பட்டு கொடுத்தீங்கன்னா லோயர் பெர்த் கோட்டால டிக்கெட் போட்டு கொடுத்துரும் அது. ஆனா ஒன்னு ரெண்டு மூணாவது ஆளையும் என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த லோயர் பெர்த் கோட்டால இருந்து அது ஜெனரல் கோட்டாக்கு மாறிடும். மாறின உடனே அது நீங்க லோயர் பெர்த் கோட்டால அலாட் பண்ணாது, ஜெனரல் கோட்டால எங்கெங்க மிடில் அப்பர்லாம் இருக்கோ அங்கதான் அலாட் பண்ணும். சார் நான் எழுபத்தஞ்சு வயசு ஆளுக்கு அப்பர் பெர்த் கொடுத்தாங்களே, எப்படி கொடுக்கலாம், இது என்ன ரயில்வே நிர்வாகம் சரியில்லை. தப்பு நம்ம பண்ணியிருக்கிறோம். ரயில்வே நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, லோயர் பெர்த் கோட்டால உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா அந்த புக் பண்ணும்போது லோயர் பெர்த் கோட்டாவை செலக்ட் பண்ணி புக் பண்ணணும். அது மட்டும் இல்ல, ஒரு தடவை புக் பண்ணும்போது ரெண்டு பேருக்கு மட்டும்தான் புக் பண்ணணும். ஏன்னா ஒரே குடும்பத்துல ஆறு பேர் இருந்தாங்க, ஆறு பேருக்கும் ஒரே தடவை கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க கூடாது. அதனால தான் சார் எங்க வீட்டுல ஆறு பேரும் லோயர் பெர்த் கோட்டால இருக்காங்களே, எல்லாமே அறுபத்தஞ்சு வயசுல இருக்காங்களேன்னா நீங்க மூணு தடவை புக் பண்ணி ஆகணும், வேற வழி கிடையாது. முதல்ல ரெண்டு பேருக்கு ஒரு தடவை புக் பண்ணுங்க லோயர் பெர்த் கோட்டால, அடுத்து ரெண்டு பேருக்கு பண்ணுங்க, அடுத்து ரெண்டு பேருக்கு பண்ணுங்க. அப்ப நீங்க ரெண்டு ரெண்டு பேருக்காக தான் பண்ண முடியும். சார் வெவ்வேறு இடத்துல வந்துருங்க, ஒரே நேரத்துல ரெண்டுக்கு ஆசைப்படக்கூடாது. ஒண்ணு லோயர் பெர்த் கோட்டாக்கு ஆசைப்பட்டா ஒரே கோச்சில் ஒரே இடத்துல மேக்சிமம் வந்துடும், வரலன்னா வெவ்வேறு கோச்சில் தான் விழும். எனக்கு ஒரே இடத்துல வேணும். ஏன்னா ஒருத்தர் கேட்டாரு, சார் எனக்கு ஆறு பெர்த் வேணும், ஆறு லோயர் பெர்த் வேணும் வேணும், ஆனா ஆறு ஒரே இடத்துக்குள்ள வேணுங்கிறார், ஒரே கோச்சில் கூட வைக்கல. எனக்கு புரியல, இது என்னடா இது, ஒரே ஆறு பெர்த் ஒரே இதுல எப்படி வரும்? ரெண்டு லோயரு ஒரு சைடு லோயர் வரும். சைடு லோயர் இப்ப யாருக்கும் கொடுக்கறது இல்ல. ஸோ அதனால ரெண்டு மிடில், ரெண்டு அப்பர், ரெண்டு லோயர் இவ்வளவு தானே வரும். ஆனா ஆறு லோயர் வேணும் ஒரே அந்த செக்ஷனுக்குள்ள வேணா. நீங்க தயவு செய்து உங்க நண்பர்கள் யாருன்னு கேட்டாலும் சொல்லுங்க, லோயர் பெர்த் கோட்டால கட்டாயம் வேணும் அப்படின்னு சொன்னா முதல்ல லோயர் பெர்த் கோட்டால சீட் இருக்கான்னு பாருங்க. அதுல கோட்டான்னு பாத்தீங்கன்னா ஜெனரல் quota தான் அது காட்டும். அதுல ஏகப்பட்ட quota இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அதுல senior citizen quota, lower berth quota select பண்ணுங்க. பண்ண அப்புறம் அதுல இருக்கான்னு காட்டும் எத்தனை டிக்கெட் இருக்குன்னு சொல்லி. அதுல நாலு டிக்கெட் இருந்தா நாலு பேர் தான் புக் பண்ண முடியும், மூணு டிக்கெட் தான் மூணு பேர் தான் புக் பண்ண முடியும். மற்றது ஜெனரல் கோட்டாக்கு வந்துடும், அவ்வளவுதான். ரைட், முதல்ல senior citizen quota ticket இருக்கான்னு பாருங்க, அந்த கோட்டாவை செலக்ட் பண்ணி புக் பண்ணுங்க. அப்படி புக் பண்ணும்போது ரெண்டு பேருக்கு மட்டும் புக் பண்ணுங்க. அப்பதான் அது லோயர் பெர்த் கோட்டால புக் பண்ணி உங்களுக்கு அந்த சிஸ்டம் கொடுக்கும். ஏன்னா கம்ப்யூட்டர்ல இது ஏற்கனவே ப்ரோக்ராம் செய்யப்பட்டு அங்க இருக்குது. அடுத்து ரெண்டு பேருக்கு தனியா தான் போடணும். ஒரே ட்ரிப்ல மூணு பேரோ நாலு பேரோ ஃபில்லப் பண்ணி அது லோயர் பெர்த் கோட்டால வராது, அது ஆட்டோமேட்டிக்கா ஜெனரல் கோட்டாக்கு தான் போகும், அப்பர் பெர்த் தான் அலாட் ஆகும். ஸோ அதனால இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த தகவல் நிச்சயமாக உங்களை பல பேருக்கு உதவியாக இருக்கும். இதை நீங்க மட்டும் இல்ல, உங்க நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இது போன்ற ரயில் சார்ந்த ரிசர்வேஷன் சார்ந்த தகவலுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் எப்பொழுதும் இன்று ஒரு தகவல் திருச்சியோடு இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.